பராசர மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோடு சொந்தங்களுக்கும் வணக்கம். பரமத்தி வேலூரும் சந்தன் பேசுகிறேன். இன்று பார்த்த ஒரு ஜாதகத்தோட உண்மை நிலைப்பாட்டை, அனுபவத்தையும், இந்த கிரகங்கள் இந்த ஜாதகத்துக்கு எவ்வாறு ஒரு பலனளித்திருக்குது, இந்த பாவங்கள் எவ்வாறு ஒரு பலன் கொடுத்துருக்குது, இந்த பாவாதிபதிகள் எவ்வாறு ஒரு பலன் கொடுத்துருக்குது, இதோட சாரங்கள் எவ்வாறு பலன் கொடுத்துருக்குது என்பதை ஒரு அனுபவத்துக்காக இந்த ஜாதகத்தை பதிவிடுகிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆய்வு இருக்கும் என்பதற்காக இது ஆய்வுக்காக போடவில்லை. இந்த ஜாதகத்துக்கு கிரகங்கள் கொடுத்த பலம் பலம் எவை என்பதற்காக தான் இந்த ஜாதகத்தை பதிவிட்டிருக்கேன். ஏன்னா அந்த ஜாதகர் பிறந்த திதி என்று பார்க்கும்போது கிருஷ்ணபட்சம் பிரதம திதியில் பிறந்திருக்கார். இந்த ஜாதகர் சதுர்த்தி சத்திய ஞாம யோகத்தில் பிறந்திருக்கார், பாலவ காரணம். அப்போ பிறக்கும்போது இந்த ஜாதகத்துக்கு வயது இப்போ பார்க்கும்போது ஒம்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு வியாழக்கிழமை குருவோட நாளில் பிறந்திருக்காரு. வியாழக்கிழமை மிருகசீடம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதம். ராசி வந்து பார்க்கும்போது ரிஷப ராசி, விருட்சக லக்கினம். லக்கினத்திலே வந்து சூரியனும் புதனும் கேது மாந்தி. அப்போ இந்த ஜாதகத்தோட இப்போ தற்போது வயசு என்று பார்க்கும்போது ஐம்பத்தெட்டு வயசு முடிஞ்சு ஐம்பத்தொம்போது வயசு நடப்பு. கரெக்டாக ஏழு மாதம் ஆகுது. ஐம்பத்து ஐம்பத்தெட்டு வயசு ஏழு மாதம் ஆகுது. அப்போ அந்த ஜாதகத்தோட ஒரு செவ்வாய் திசை இருப்பு நாலு மாதம் ஒம்பது நா நாலு வருஷம் ஒம்பது மாதம் இருபத்தெட்டு நாள். இப்போ நடக்கக்கூடியது புதன் மகா திசையில் புதன் புத்தி நடக்குது. இந்த ஜாதகர் விருட்சக லக்னத்தில் பிறந்து இந்த ஜாதகத்துக்கு லக்னாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் ரெண்டாம் பாவத்தில், அதாவது ஏழுக்கும் பன்னெண்டு கூடிய சாரத்தை சுக்கிரனோட சாரத்தை பெற்று ரெண்டாம் பாவத்தில் அமர்ந்திருக்கார் லக்னாதிபதி. அப்போ குடும்ப பாவம், தனபாவம், பொருளாதார நிலையே ஒரு சொல்லக்கூடிய ஒரு பாவம் இந்த ஜா இந்த ஜாதகர் குடும்ப பாவத்தில் அமைஞ்சிருக்கார். அப்போ இந்த குடும்ப பாவங்கிறது இந்த லக்னாதிபதிக்கு எப்படி அப்படின்னு பார்க்கும்போது, லக்னாதிபதி போய் ரெண்டில் உட்காந்துட்டார் அப்படின்னா இவர் லக்னம் விரயமாக போயிட்டார், இவர் விரயமாக போயிட்டார் எல்லாத்துக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா லக்னங்கிறது இவரை குறிக்கக்கூடியது. அதனால இவர் அந்த பாவத்துக்கு ரெண்டாம் பாவம்னா லக்னாதிபதி வந்து லக்கணத்துக்கு பன்னெண்டா போச்சு அப்படிங்கிறது தான் ஸ்தானத்தை எடுத்துக்கலாம். அப்போ குடும்ப பாவங்கிற ஒரு ஸ்தானத்தில் உட்காந்து குடும்பத்துக்காக இந்த ஜாதகர் வாழ்ந்தார் என்று பார்க்கும்போது, குடும்பமே பெரிய குடும்பத்தில் பிறந்த இந்த ஜாதகர், அதாவது பெரிய குடும்பத்தில் பிறந்து இந்த ஜாதகத்துக்கு இன்று வரை திருமண யோகம் இல்லை, குழந்தையும் இல்லை. தனி மரம் தோப்பாகாது என்று சொல்வார்கள். அது மாதிரி தனி மரமாக இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தன்மை. ஒரு வேலையில் இருந்தார் இந்த ஜாதகர். அதாவது இந்த ஜாதகத்துக்கு குரு திசை ஒரு வேலையும் கொடுத்து குரு திசையில சனி புத்தி வேலையும் கெடுத்துருச்சு இந்த ஜாதகத்துக்கு என்று எடுத்துக்கலாம். ஒரு உத்தியோகத்திலிருந்து உத்தியோகத்திலிருந்து வாலில் மன்ற ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு வந்துட்டார். வாங்கிட்டு வந்து இவர் வந்து இந்த ராகு திசைங்கிறது நல்ல ஒரு ஆள், நல்ல நல்ல ஒரு யோகத்தை கொடுத்துச்சு இந்த ஜாதகத்துக்கு. நல்லா ஒரு பெரிய குடும்பத்தில் பிறந்தவர் தான், சுகபோகமான வாழ்க்கையை வாழ்ந்தார். குரு திசைங்கிறது நல்ல உத்தியோகத்தை கொடுத்துச்சு இந்த ஜாதகத்துக்கு. ஏன்னா ரெண்டுக்கும் அஞ்சு கூடையவன் குரு பகவான் அஷ்டமத்தில் போய் உட்காந்துட்டார். குரு பகவான் அஷ்டமத்தில் உட்காந்தனால அது வக்கரமாயிட்டார். லக்னாதிபதியோட சாரத்தை பெற்றனால அந்த உத்தியோகத்துக்கு போகக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகத்துக்கு பொருளாதார நிலையை கொஞ்சம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு யோகமும் கிடைச்சிது. அதுவும் அஷ்டமத்தில் இருந்தனால அந்த யோகமும் கெட்டு வருச்சு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு வந்துருச்சு ஜாதகத்துக்கு. ஏன்னா ஒரு நாற்பது வயசு முப்பத்தொம்போது வயசு வரைக்கும் தான் இந்த குரு திசை இவருக்கு. அதுக்கப்புறம் அவருடைய சனி திசை வந்து பத்தொம்போது ஆண்டு காலம். இந்த சனி திசை தான் இவருக்கு வந்து குரு திசையில் ஒரு உத்தியோகத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்துச்சு. இந்த சனி மகா திசை நாலில் உட்கார்ந்து ஆட்சி பெற்று சனி பகவான் திசையை நடத்தி இந்த ஜாதகத்துக்கு ஒரு சொந்த வீடை கட்ட வைத்தார். சொந்த வீடை இடம் வாங்கி அதை வந்து ஆடம்பரமாக கட்டினார். ஏன்னா சனிங்கிறதுக்கு ஆடம்பரம் ஒத்து வராது. சனி பகவான் ஆடம்பரமாகவே செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு தன்மை. ஏன் இந்த சனி பகவான் ஆடம்பரத்துக்கு போனார் என்று பார்க்கும்போது, சனி பகவான் ராகுவோட சாரத்தை பெற்று அந்த ராகு வந்து சந்திரனோட சேர்க்கை பெற்று ஏழாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறதுனால அந்த வீடு வீடுங்கிற ஒரு ஸ்தானத்தை ஆடம்பரமாக கட்ட போய் இந்த ஜாதகத்துக்கு அந்த வீடே இவருக்கு வந்து ஒரு கடனை ஏற்படுத்தி அந்த வீட்டுனால இவருக்கு வந்து ஒரு விரயத்தை கொடுத்து அந்த வீடெல்லாம் விற்று அந்த வீடை விற்று ஒரு நாள் என்ன கடன் கட்ட முடியாத சூழ்நிலையில் இப்போ இப்போ தத்தளிச்சிட்டு இருக்கார் இந்த ஜாதகர் என்றே சொல்லலாம். அப்போ ஒரு வேலையும் விட்டுட்டு ஒரு வீடும் கட்டி வீடையும் ஒழுங்காக பொறுப்பாக வச்சுக்காம பொருளாதார நிலையை இருந்தாலும் எல்லாம் எவ்வளோ காசு இருந்தாலும், அதாவது இவர் கைக்கு எவ்வளோ காசு இருந்தாலும் செலவு பண்ணக்கூடிய வ வல்லமை படைத்தவராக இருக்கிறார் அப்படிங்கிற. அதாவது லக்னம் லக்னாதிபதி போய் ரெண்டில் இருக்கிறனால இவருக்கு லக்கினம் இவரே விரயமாயிட்டார், இவருக்கு இவரே விரயம் அப்படிங்கிற ஒரு தன்மையை இவரே சொல்றார். அப்போ இவருக்கு ஏன் திருமணம் ஆகவில்லை, இதற்கு என்ன காரணம்? கலஸ்தரக்காரகன் சுக்கிரன் இந்த ஜாதகத்தில் யோகியாக இருக்கிறார். கலஸ்தரக்காரன் சுக்கிரன் யோ யோகியாக வருகிறார். அப்போ அவயோகியாக வரக்கூடிய குரு பகவான் இந்த ஜாதகத்துக்கு ஒரு உத்தியோகத்தையும் கொடுத்தார். அந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தையும் கொடுத்து அதில் சம்பாதிக்கக்கூடிய நிலையும் கொடுத்து இந்த ஜாதகத்துக்கு சனி திசை வரும்போது அதை இவரே கெடுத்துக்கிட்டார் என்றே சொல்லலாம். ஏன்னா சுக்கிர பகவான் யோகியா வந்து திதிசூனியத்தில் போய் சிக்கிட்டார். திதிசூனியத்தில் போய் அமர்ந்து அப்போ அவருக்கு வந்து ஒரு சிறப்பு தன்மை இல்லாமல் அந்த யோகத்தை செய்யக்கூடிய ஒரு தன்மை, கலஸ்தரத்தை யோகம் செய்ய முடியவில்லை என்ற ஒரு நிலைப்பாடு, தொழிலும் அந்த யோகத்தை இவருக்கு நிலைநாட்ட முடியலை என்ற ஒரு நிலைப்பாடும் இந்த ஜாதகத்துக்கு. அதே மாதிரி ஏழாம் இடத்துல சந்திர பகவான் உச்சம் பெற்று பாதகாதிபதி போய் ஏழில் உச்சம் பெற்று ராகுவோட சேர்க்கை பெற்று இருந்ததனால் இவருக்கு அந்த திருமணத்திலும் ஒரு நாட்டம் இல்லாமல் ஒரு ஜாதகரோட வாழ்க்கை அப்படியே போயிருச்சு அந்த இதில் அப்படின்னு அவருக்கு இன்று வரைக்கும் திருமணமாகவில்லை என்ற ஒரு நிலைப்பாடு. அப்போ பெரிய குடும்பத்தில் பிறந்து இத்தனை பேர் அண்ணன் தம்பியோட ஒரு பிறந்து எல்லாமே ஒரு பெரிய சிக்கல் தான் சொல்கிறார். இவர் வந்து யாரு கூடயும் ஒரு ஒற்று இல்லாமல், உறவு இல்லாமல், அதில் சிக்கல், பெரிய பிரச்சனை, சொத்தெல்லாம் எல்லாம் விற்று, அதில் பூர்வீக சொத்தெல்லாம் எதுவுமே இல்லாமல் போய் பூர்வீகமே ஒன்றுமே இல்லைங்க அப்படிங்கிற அளவுக்கு ஆகி போச்சு. ஏன்னா பூர்வீகம் சொல்லக்கூடிய இடம் ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் போய் எட்டில் போய் வக்கரமாயிடுச்சு. குரு பகவான் ஒரு ஜாதகத்துக்கு கேட்டால் அவ்வளோதான். இவருக்கு குடும்பஸ்தானமும் கெட்டுருச்சு, பூர்வ புண்ணியமும் கெட்டுருச்சு, குழந்தை ஸ்தானமும் கெட்டுருச்சு, ஏழாம் இடம் கலசரமும் கெட்டுருச்சு, சந்திரனுக்கு ஏழும் கெட்டு போச்சு, அப்படிங்கிற கலசரத்துக்கு ஏழும் கெட்டு போச்சு. அப்படிங்கிற மாதிரி எல்லா பாவமும் சுற்றிலுமே இந்த ஜாதகத்துக்கு ஒரு சிறப்பு நிலை இல்லாமல், ஆனால் இன்று வரைக்கும் ஆற ஆள் வந்து ஒரு ஆடம்பரமாக டிக்டாப்பாக தன்னைத்தானே ஒரு அலங்கரிச்சுக்கிட்டு வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறாரு. எதுக்கு ஒரு கவலைப்படாமல் ஒரு மனிதராக இவ்வளோதான் இருந்தும் இழந்தும் இந்த ஜாதகர் வந்து ஒரு சிரிச்ச முகத்தோடு தான் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தன்மை இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது இன்றைக்கு எனக்கே ஒரு வியர்ப்பாக இருந்துச்சு. அதனால தான் இவருக்கு ஏன் குடும்பம் அமையவில்லை, இவருக்கு ஏன் குழந்தை கிடைக்கல அப்படிங்கிற ஒரு தன்மைக்காக தான் இந்த ஜாதகத்தை இந்த நான் இந்த ஜாதக சனி திசையில் நீங்கள் இடம் வாங்கி வீடு கட்டி இருக்கணும்னு சொன்னேன், இந்த வீட்டுனால தான் உங்களுக்கு பிரச்சனை வந்திருக்குன்னு சொன்னேன். அவர் சொன்ன மாதிரி அந்த சனி திசை தான் அவருக்கு வந்து வீடு கட்டக்கூடிய யோகத்தையும் கொடுத்து அந்த ராகு சாரத்தை பெற்றனால அந்த வீடை வந்து ஆடம்பரமாக கட்ட ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா சனி ஆடம்பரமாக பண்ண மாட்டார், ஆடம்பரம் பண்ண பண்ணாத கிரகம் சனி. ஆனால் இவர் இந்த ராகு சாரத்தை பெற்றனால ஆடம்பரமாக பண்ணிட்டாரு. அதனால் அங்கே வீட்டில் பொருளாதார நிலையை அதிக அளவில் செலவழிச்சு பண்ணனால இன்றைக்கு இந்த இந்த ஜாதகர் சனி திசை ஃபுல்லாக வீட்டெல்லாம் இழந்து கடனாகி, அதாவது தெருவுக்கு வந்துட்டாருன்னே சொல்லலாம். அப்படிங்கிற ஒரு தன்மையில் வாடகை வீட்டில் தான் இருக்கார், தனியாக தான் இருக்கார். அம்மா அப்பாவும் எல்லாம் இல்லைங்க, எல்லாமே அவங்களாம் போய் சேர்ந்துட்டாங்க. அப்படிங்கிற ஒரு தன்மையில் இந்த ஜாதகத்தை இப்போ நான் பார்த்து சொல்லும்போது அவரே வந்து இந்த அளவுக்கு என் ஜாதகத்தை இவ்வளோ விஷயம் இருக்குது, நான் ஜாதகமே அதிகம் பார்க்க மாட்டேன் சந்திரன், எனக்கு ஜாதகத்து மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னாலும் இன்றைக்கி ஜாதகத்தை அவர் சொன்னோட்டி இதை நான் முன்னாடியே கொஞ்சம் பார்த்துருந்தா என் வாழ்க்கை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பிரகாசம் ஆகிருக்க மாட்டிருக்குது, இதெல்லாம் நான் தெரியாமல் இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னாரு. இப்போ அவருக்கு நம்பிக்கை வந்து கா கண் கட்டின பிறகு சூரிய நமஸ்காரம் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி இப்போ அவர் ஃபீல் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குதுன்னு வச்சுங்களேன். இருந்தாலும் மனிதன் கவலைப்படாத ஒரு மனிதனாக மனசுக்குள்ள அவ்வளோ பாரத்தை வைத்து கொண்டு கஷ்டத்தை வைத்து கொண்டு வெளியில் சிரிச்ச முகத்தோடு இருக்கும்போது நான் சொல்லிட்டேன், ஐயா நீங்கள் நாலாம் இடத்துல சனி இருக்குது, மனசே ஒரு கசப்பான ஒரு நிலையில தான் இருப்பீங்க, கஷ்டப்பட்டு தான் உள் வெளியே இருந்துக்கிட்டு இருப்பீங்க, இதெல்லாம் பெரிய ஒரு இதுதான். ஆனால் எப்படி வெளியில் எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டால் அது பழகி போச்சு சந்திரன் அப்படிங்கிறார். அந்த மாதிரி ஒரு தன்மையை இன்னைக்கு நான் இந்த ஜாதகர்கிட்ட, ஆனால் ஆளை பார்த்து ஜாதகம் சொல்லக்கூடாது, ஜாதகத்தை பார்த்து தான் ஜாதகத்தை நாம் சொல்ல வேண்டும். ஆளை பார்த்து ஜாதகம் சொன்னோமா அங்கே நம்ம தோற்று போயிடுவோம் என்பதற்காக இந்த ஜாதகம் எனக்கு இன்றைக்கு உணர்த்திய ஒரு நிலைப்பாட்டை உங்களிடத்தில் நான் இருந்து, ஏன்னா எல்லா ஜாதகமும் ஒரு ஜாதகத்து போல் இருக்காது. இந்த ஜாதகத்துக்கு என்ன ப்ளஸ் என்ன மைனஸ் என்றதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சிட்டோமா, ஒரு குடும்பஸ்தானத்தில் போய் லக்னாபதி அமர்ந்து இவருக்கு குடும்பம் அமையவில்லை. ஏன் அமையல? அந்த வீடு கொடுத்த குரு பகவான் போய் அஷ்டமத்துக்கு போய் வக்கரமாயிட்டாரு, சிறப்பில்லாத போயிட்டாரு. அதே மாதிரி அந்த அந்த குரு பகவான் அமர்ந்த வீட்டின் அதிபதியும் வக்கரமாயிட்டாரு, அது சிறப்பில்லாத போச்சு. ஏழாம் இடமும் இவருக்கு சிறப்பில்லாத போச்சு. ஏன் சிறப்பில்லாத போச்சு அப்படின்னா, சந்திரன் ராகுவோட சேர்ந்துட்டால தாயோட தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு தன்மையும் இந்த ஜாதகத்துக்கு ஏற்பட்டுருச்சு அப்படிங்கிற ஒரு தன்மை. நாலாம் இடத்துல ஆட்சி பெற்ற சந்திர பகவான் இந்த சனி பகவான் இருந்தும் இந்த ஜாதகத்தை வீடு கட்டி ஒரு அமைப்பு உருவாகியும் அந்த வீட்டை தக்க வைக்க முடியாத சூழ்நிலை ஏன் வந்தது அப்படின்னு பார்த்தா, ஆறாம் அதிபதி கடனை குறிக்கக்கூடிய ஒரு ஆறாம் அதிபதி தனஸ்தானத்தில் வந்திருந்தனால இந்த ஜாதகத்துக்கு கடனே முழுகி போச்சு அப்படிங்கிற ஒரு தன்மை. ஏன்னா ஆறு குணை ரெண்டுல இருந்து என்ன ஆகும் அப்படிங்கிற ஆறாம் இடம் வலுத்துச்சு அப்படிங்கிற, ஏன்னா ஆறாம் இடத்துக்கு அது பாக்கியமா போச்சு. அப்போ இந்த ஜாதகத்துக்கு பாதகமாக போச்சு எல்லாமே அப்படிங்கிற மாதிரி கடனாக ஆகி வச்சு கடனை வாங்கி வீடு கட்டினால எல்லாம் கடன்லேயே முழுகிருச்சு. அதனால வீ வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார்மாங்க. இவர் வீட்டை கட்டியே இவர் முடிஞ்சிட்டார் அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி ஆடம்பரமாக நம்ம வீடை கட்டணுமா? வீடுங்கிறது வந்து இன்னைக்கு வீடு இப்படி கட்டினா கோடீஸ்வரனாலாம், அப்படி கட்டினா கோடீஸ்வரனாலாம் இன்னைக்கு எல்லாம் சொல்கிறாங்க. வீடு கட்டுறவங்களாம் கோடீஸ்வரம் ஆக முடியாதுங்க, கோடியெல்லாம் இழக்க தான் முடியும். அதனால சிறுக கட்டி பெருக வாழுகன்னு சொன்னாங்க. பெருக கட்டி சிறுக வாழ்றவங்க தான் நீங்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க வாழ்க்கையில். அதனால் வீடுங்கிறது நமக்கு அத்தியாவசியமான தேவையானதான். அந்த வீடு நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி வீடு இருப்பது ஒரு சிறப்பை தரும் என்பதற்காக நான் அனுபவத்தின் உணர்ந்த கருத்துக்களை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிற நண்பர்களை. இந்த ஆள் இவருக்கு வந்து சயான சுகம் என்பதை திதிசூன்யமாகி போய் அந்த அதிபதியும் திதிசூன்யத்தில் போயிருந்தனால சயான சுகம் கெட்டவில்லை. கலஸ்தரஸ்தானமும் இந்த ஜாதகத்துக்கு ஒரு நிலைக்கவில்லை. இதுவே ஒரு காரணம். புத்திரஸ்தானமும் வீக்கா போயிடுச்சு, கலஸ்தரஸ்தானமும் வீக்கா போச்சு இந்த ஜாதகத்துக்கு. அதனால தொழிற்ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் அதிபதி லக்கணத்துல வந்தும் தொழிலிருந்தும் அதை இவருக்கு இவரே கெடுத்துக்கிட்டாரு அப்படிங்கிற தன்மை. ஏன் கெடுத்துக்கிட்டாரு? அந்த கேட்டையோட சாரத்தை பெற்றனால், புதனோட அஷ்டமாதிபதி சாரத்தை பெற்றனால் இவருக்கு இவரே பிரச்சனை அப்படிங்கிற ஒரு தன்மையை ஏற்படுத்திக்கிட்டார் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்காக இந்த ஜாதகத்தை பதிவிடுகிற நண்பர்களே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். பரமத்தி வேலுச்சந்திரன்.